ஒரே வீடியோவில் ஹெல்த்தியான ரெண்டு sidedish recipe எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா?
கத்திரிக்காவா எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுப்பா அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. இதில் நம்ம ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயத்தை சேர்க்க போகிறோம். அதுதாங்க அவங்கள சாப்பிட வைக்க போகுது. எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்குங்க. அதில் கடுகு தாராளமாக போட்டுக்கலாம். இப்போ இதில் 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த பச்சை கத்திரிக்காவை அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கத்திரிக்காவாக இருந்தாலும் இதில் சேர்த்துக்கலாம், நல்லாவே இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வேக விட்டுடலாம். 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா கத்திரிக்காய் குழையாமல் நல்லா வறுபட்டிருக்கும். இப்போ இதில் 2 ஸ்பூன் நான் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ தான் நாம் சீக்கிரட்டான ஒரு விஷயத்தை சேர்க்க போகிறோம். உருளைக்கிழங்குனா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த உருளைக்கிழங்குல மஞ்சத்தூளும் உப்பு போட்டு நான் வேக வச்சுருந்தேன். இதையும் போட்டுட்டு அதுக்கு தேவையான மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா நம்ம கலந்து விட்டுக்கணும். அப்போ தான் அது எல்லாமே ஒன்றோட ஒன்று சேர்ந்து சூப்பராக இருக்கும். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்ல கமகமன் வாசத்தோட சூப்பரான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கறி ரெடி ஆகிடும். உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறதுனால அதோட கத்திரிக்காய் வச்சு சாப்பிடும்போது உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கத்திரிக்காய் சாப்பிடாதவங்க கூட சூப்பராக சாப்பிடுவாங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தலையை போட்டாச்சு. என்ன கடாயோடு அதை வச்சுருக்கேன்னு நீங்கள் பார்க்குறீங்களா? லாஸ்ட்டாக கடாயில் சுட சுட சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த ரெசிபி என்னன்னு பார்த்துடலாமா?
சூடான சாதத்தில் நெய் ஊற்றிட்டு இந்த ரெசிபியை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இது செய்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்குங்க. கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா வெடித்ததும் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா வாழைப்பூவை நல்லா கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ இதில் 2 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்க போகிறோம். லோ ஃப்ளேமில் இது வெந்துட்டுருக்கட்டும். இந்த டைமில் நான் ஏற்கனவே 1 கப்பு கடலைப்பருப்பு, 1/4 கப்பு துவரம்பருப்பை 1 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். இப்போ இது கூட 3 மிளகாய் வத்தல், 4 பல் பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சமாக,
1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக உப்பு, இது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இட்லி வேக வைக்கிறது மாதிரி இதில் துணி போட்டு வேக வைக்கலாம். நான் இதில் எண்ணெய் தடவிருக்கேன். இப்போ இதில் அப்படியே வச்சுட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். ரொம்ப இதை வச்சுட்டு அமுக்கி விடக்கூடாது. நல்லா மேலாட்டப்பில் அப்படி வச்சுக்கணும். இப்படிலாம் அமுக்கக்கூடாது.
அப்படி பண்ணோன்னா நல்லா ஹார்டாகிடும். நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கிறதுக்கு இதை இப்போது வேக வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கணும். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதை நல்லா உதிர்த்துக்கலாம்.
நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த அளவுக்கு சூப்பராக உதிர்த்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம வேக வச்ச அந்த வாழைப்பூ எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். வாழைப்பூவில் இருக்கிற தண்ணி ஓரளவுக்கு கம்மியாயிடுச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டு அந்த தண்ணி கம்மியாகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்குங்க. தண்ணி நல்லா கம்மியானதுக்கு அப்புறமா இந்த பருப்பை அப்படியே இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 நிமிஷம் நல்லா நீங்கள் அடுப்பில் போட்டு கிளறிட்டிங்கன்னா சூப்பரான வாழைப்பூ பருப்பு கறி ரெடி ஆகிடும். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாதத்தில் போட்டு நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா வத்த குழம்பு, காரக்குழம்பு இதுக்கும் வச்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.